அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையால் நாம் எல்லாம் ஜும்ஆ என்ற கடமையான வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கம் தொடர்பான செய்திகளை செவிதாழ்த்தி கேட்டு நம்மால் முடிந்தவரை செயல்படுத்த வேண்டும் என்ற தூய எண்ணத்திலே இங்கு திரளாக ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கேற்ப நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று ஆரம்பத்திலே துஆ செய்து கொள்கிறேன். அன்புள்ளவர்களே, இன்று ஹத்தீப் அவர்கள் தங்களுடைய ஹுதுபா உரையில பல அழகான உபதேசங்களை நமக்கு வழங்கினார்கள். அவர்களுடைய அந்த உரையில் துல்ஹஜ் மாதத்தினுடைய முக்கியமான சில தினங்களில் செய்யக்கூடிய அமல்களை பற்றி மிக அழகாக எடுத்துச் சொன்னார்கள். ஆரம்பமாக ஒரு ஹதீஸை சொன்னார்கள். மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். அல்லாஹுக்கு இந்த துன்யாவுலேயே மிகவும் விருப்பமான பிடித்தமான நாட்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள், அதில் செய்யப்படக்கூடிய நல்ல அமல்கள்.
என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தோழர்கள் கேட்டார்கள், காலு யா ரசூலல்லாஹ் வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையிலே யுத்தம் செய்வதை விடவுமா சிறப்பான நாட்கள் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் உயிர் தியாகம் செய்வதை விடவும் சிறந்த நாட்கள் என்று சொல்லிவிட்டு, இல்லா ரஜுலுன் ஹரஜ பி நஃப்சிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜ மின் தாலிக பிஷை, என்றாலும் ஒரு மனிதன் யுத்தத்திலே செல்லும்போது தன்னுடைய பொருளாதாரத்தையும் தன்னுடைய உயிரையும் சேர்த்து கொண்டு போய் அவன் திரும்ப வரும்போது ஒன்றுமே இல்லாமல், உயிரும் இல்லாமல், பொருளாதாரம் இல்லாமல் ஷஹீதாக்கப்படுகிறானே, அந்த மனிதனை தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப முதல் 10 நாட்கள் துன்யாவிலேயே, இந்த உலகத்திலேயே மிகவும் பிடித்தமான விருப்பமான அல்லாஹ்வுக்குரிய நாட்கள் என்பது இந்த 10 நாட்கள். ஜிஹாதை விடவும் சிறந்த நாட்கள் இந்த நாட்கள். இதில் செய்யப்படக்கூடிய அமல்கள் அல்லாஹுவால் பன்மடங்கு கூலிகள் வழங்கப்படக்கூடிய நாட்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களை நாம் அடைவது என்றால் அது நிச்சயமாக மிகப்பெரிய அருள், நியாமத். எனவே இந்த நியாமத்திற்காக அல்லாஹுக்கு அதிகம் அதிகம் ஷுக்கூர், நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த நாட்களை அடையச் செய்திருக்கிறார். எனவே அந்த அல்லாஹுக்கு அதிகம் அதிகமாக நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் ஒரு வசனத்திலே கூறும்போது, ஒமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், உங்களுக்கு நியாமத் அருள் கிடைப்பது என்பது அது அல்லாஹுவின் புறத்திலிருந்து வந்தது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதே போல அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்லும்போது, வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய ஒரே ஒரு நியாமத்தை மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க முயற்சி செய்தால் உங்களால் எண்ணி பார்க்கவே முடியாது என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு, இன்னல் இன்சான லலூமுன் கஃபார், நிச்சயமாக மனிதனோ அவன் நன்றி கெட்டவனாகவும் அநியாயக்காரனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நியாமத்துகளுக்கு, அருக்கொடைகளுக்கு அதிகம் அதிகம் நாம் நன்றி செலுத்த வேண்டும். நன்றி செலுத்துவது நம்மீது கடமையாக இருக்கிறது. சரி, நன்றி செலுத்தினால் அதற்குரிய கூலி என்ன?
அதற்குரிய கூலி என்ன என்று சொன்னால், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்திலே சொல்லும்போது, வஇத் தஅذன ரப்புக்கும் லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலஇன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நபியே, உங்களுடைய ரப்பு உங்களுக்கு பிரகடனப்படுத்தியதை மக்களுக்கு அறிவிப்பீராக. நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினால், அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினால் நிச்சயமாக உங்களுக்கு அதிகமாக தந்து கொண்டே இருப்பேன். நீங்கள் நன்றி கெட்டவர்களாக இருந்தால் நிச்சயமாக என்னுடைய வேதனை கடுமையாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்றி செலுத்தக்கூடிய மக்களுக்கு கூலியாகவும் நன்றி செலுத்தாத மக்களுக்கு தண்டனை என்ற கூலியாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே இவ்வாறு சொல்கிறான். எனவே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள் நிஅமத் நம்மோடு நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த நிஅமத் இந்த துன்யாவிலும் மறு உலகிலும் மறுமையிலும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தொடர்ச்சியாக அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும்போது, வக்கும் மின ஷாக்கிரீன், நன்றி செலுத்தக்கூடியவர்கள் ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு அந்த வசனத்திலே கூறுகிறான். அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்று நமக்கு பல்வேறு விதமாக தூண்டி இருக்கிறார்கள், ஆர்வப்படுத்தி இருக்கிறார்கள். நற்காரியங்கள் செய்வதால் தான் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைய முடியும். நற்காரியங்கள் மூலமாகத்தான் ஈடேற்றத்தை பெற முடியும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது, ஒலி குல்லின் தரஜாத்தும் மிம்மா அமிலு, அவர் அவர்கள் அமல்கள் நற்காரியங்கள் எவ்வளவு செய்கிறார்களோ அதற்கேற்றவாறு எல்லோருக்கும் பல அந்தஸ்துகள் தரஜாக்கள் உண்டு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் அமல்கள் அதற்கு ஏற்றவாறு அல்லாஹுவிடத்திலே நமக்கு அந்தஸ்துகள் தரஜாக்கள் இருக்கின்றன என்றும் அல்லாஹ் நமக்கு இவ்வாறு சொல்கிறான். அன்புள்ளவர்களே, நாளை மறுமை நாளில் நாம் அல்லாஹுவிடத்திலே செல்லும்போது அவன் சொல்வானாம், இதோ நீ செய்த நற்காரியங்கள், எனவே இதற்குரிய கூலியை நீ முழுமையாக அடைந்து கொள்வாய். எனவே எவர் ஒருவர் அந்த பாக்கியத்தை அடைகிறாரோ அவர் அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ளட்டும். எவர் ஒருவர் அந்த பாக்கியத்தை அடையாமல் துர்பாக்கியத்தை பெற்றிருக்கிறாரோ அவர் தன்னைத்தானே பழித்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்வதாக. எனவே நற்காரியங்களை செய்வதின் மூலமாகத்தான் அல்லாஹுவிடத்திலே வெற்றி இருக்கிறது.
எனவே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலக நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாட்கள், அல்லாஹுக்கு விருப்பமான நாட்கள், இந்த நாட்களில் அமல் செய்யக்கூடிய நாட்கள், பன்மடங்கு கூலிகளை பெற்றுத்தரக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நாட்களில் அதிகமாக நீங்கள் அல்லாஹுவை தக்பீர் சொல்லுங்கள், அல்லாஹுவை புகழுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீங்கள் சொல்லுங்கள், அதிகமாக்கிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பொதுவாக தக்பீர் என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதலாவது நாளிலிருந்து ஐயாமு தஷ்ரீக் பெருநாள் பிறகு 3 நாட்கள், அந்த மூன்றாவது நாட்கள் வரையிலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதே சமயத்தில் குறிப்பான தக்பீர் என்பது அரஃபாவுடைய அந்த நாளிலிருந்து ஆரம்பமாகிறது. அரஃபாவுடைய நாள் ஃபஜ்ரு தொழுகையிலிருந்து ஐயாமு தஷ்ரீக்கினுடைய அசரு தொழுகை வரையிலும் இவ்வாறு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தக்பீர் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. எனவே அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹுவை அதிகம் அதிகம் தக்பீர் கூறக்கூடியவர்களாக, அல்லாஹுவை அதிகம் அதிகம் புகழக்கூடியவர்களாக இந்த நாட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். வலதிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அல்லாஹுவை திக்ர் செய்வது என்பது மிகப்பெரியது. யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கஸீரா வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை நீங்கள் அதிகம் அதிகம் திக்ர் செய்யுங்கள், அவனை காலையிலும் மாலையிலும் அவனை துதித்து வழிபடுங்கள், துதியுங்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு சொல்கிறான். தஹிய்யத்துஹும் யௌம யல்கௌனஹு சலாம். இத்தகைய மக்களுக்கு நாளை மறுமை நாளில் அவர்களுக்கு வானவர்களால் முகமன் கூறப்பட்டு வரவேற்பு சலாம் சலாம் என்ற வரவேற்போடு அழைக்கப்படுவார்கள் என்றும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய அந்த அமல் என்பது மிக லேசானது. அல்லாஹுவை புகழ்வது என்பது, இந்த வார்த்தையை சொல்வது என்பது லேசானது. எனவே இதை நாம் அதிகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த நாட்களில் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை ஒருவர் பெறுகிறார் என்று சொன்னால் இது மிகப்பெரிய அருள், மிகப்பெரிய நிஅமத். எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ லில்லாஹி ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜா கஹையத்திஹி யௌம வலதத்துஹு உம்முஹு. எவர் ஒருவர் பாவம் செய்யாமல் தீங்கு செய்யாமல் அல்லாஹுக்காக ஹஜ்ஜி செய்து அவர் திரும்பி வரும்போது அன்று அவருடைய தாயின் மூலமாக பிறந்த அன்று பிறந்த பாலகரை போன்று வருகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், உண்மையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாட்களில் தான் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே ஹஜ்ஜி செய்யாதவர்கள் ஹஜ்ஜி செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், நீயத்துகளை அமைத்து கொள்ள வேண்டும், அந்த பாக்கியத்தை பெறுவதற்கு நேரங்களை எதிர்பார்த்திருக்க வேண்டும். அன்பானவர்களே, மார்க்க விஷயங்களை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருந்தால் முதலாவது படிக்க வேண்டும், அடுத்தது கற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு பிறகு அமல் செய்ய வேண்டும். எனவே இப்படி நம்முடைய பழக்கத்தை, கல்வியை, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய, இல்மை பெறக்கூடிய அந்த நிலையை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி அதிகப்படுத்தினால்தான் அந்த நிலையை நாம் செயல்படுத்த முடியும். மார்க்கத்தை அறியாமல், கற்றுக்கொள்ளாமல் ஒரு இபாதத்தை, ஒரு வணக்கத்தை முழுமையாக நம்மால் செய்துவிட முடியாது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சட்டங்களாக சஹாபாக்களுக்கு அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அன்பானவர்களே, இந்த நாட்களில் குறிப்பாக ஃபர்து தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்று சுன்னத்தான தொழுகைகள், நஃபீலான வணக்கங்கள், அதையும் நாம் அதிகமாக மேற்கொள்ள வேண்டும். நாம் செய்யக்கூடிய காரியங்களை நாமே நாம் கணக்கு பார்த்து விசாரணை செய்து, நமக்கு நாமே விசாரணை செய்து எவ்வளவு நாம் செய்திருக்கிறோம். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களில், இந்த 9 நாட்களில் நாம் செய்த அமல்கள் என்ன, எவ்வளவு செய்திருக்கிறோம்? ஏனென்றால் அல்லாஹுக்கு உலக நாட்களிலேயே மிக முக்கியமான நாட்கள், விருப்பமான நாட்கள் இந்த 10 நாட்கள். எனவே ரமலானை பற்றி சொல்லும்போது கடைசி 10னுடைய இரவு முக்கியமான நாட்கள், சிறப்பிற்குரிய நாட்கள். அதே போன்று துல்ஹஜ் மாதத்தை பற்றி அறிஞர்கள் சொல்லும்போது துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் பகல் காலங்கள் மிக முக்கியமானவை. எனவே ரமலானை நாம் எப்படி பாவிப்போமோ, ரமலானை நாம் எப்படி நாம் நினைப்போமோ, அது போன்று துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களை அப்படி நாம் நினைக்கிறோமா, அப்படி நாம் நடக்கிறோமா என்பதை நானும் நீங்களும் இந்த நேரத்திலே நிதானமாக சிந்தனை செய்து சுய பரிசோதனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, அல்லாஹுவிடத்திலே அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றினால் மட்டுமே தான் அங்கு அந்தஸ்து உண்டு. அல்லாஹுடைய தீனை பின்பற்றாதவர், அமல் செய்யாதவருக்கு எந்த அந்தஸ்துமே நாளை மறுமை நாளில் கிடையாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால், இதா மாத்தல் இன்சானு இன் கதஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாஸ், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய அமல் துண்டிக்கப்பட்டுவிடும், அவனால் அதற்கு பிறகு எந்த அமலும் செய்ய முடியாது, அந்த வாசல் அடைக்கப்பட்டுவிடும். மூன்று காரியங்களை தவிர. ஒன்று சதகா ஜாரியா, அவன் உயிரோடு இருக்கும்போது நிலையான ஒரு தர்மத்தை அவன் செய்திருப்பானே, அது அவனுடைய மௌத்துக்கு பிறகும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே தொடர்ச்சியான அந்த சதகா ஜாரியாவை நாம் நிலைநாட்டி நம்முடைய மௌத்துக்கு பிறகும் அந்த நன்மைகள் நமக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த செயலை நாம் செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான அமல். எனவே மௌத்துக்கு பிறகு ஒரு அமல் செய்யவே முடியாது, ஆனால் இந்த அமல்களை தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தது இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பயனுள்ள கல்வி. பயனுள்ள கல்வி ஒருவருக்கு நாம் போதிக்கிறோம், மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறோம், மறுமை கல்வியை போதிக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த துறையில் இருந்தால் அதுவும் நாளை மறுமை நாளில், அதாவது நம்முடைய மரணத்திற்கு பிறகும் தொடர்ச்சியாக அந்த நன்மை நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அடுத்தது மூன்றாவதாக அவ்வலதின் சாலிஹின் யதுஊ லஹு, சாலிஹான குழந்தை, நாம் பெற்றெடுத்த சாலிஹான குழந்தை தன்னுடைய மரணத்திற்கு பிறகு தந்தைக்காக தன் பிள்ளை அல்லாஹ்விடத்திலே மன்றாடி துவா செய்து, யா அல்லாஹ் என்னுடைய தாய் தந்தையினுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக என்று நம்முடைய பிள்ளைகள் சாலிஹான பிள்ளையாக இருந்து கேட்கக்கூடிய துஆ நம்முடைய மௌத்துக்கு பிறகும் அது வந்து கொண்டே இருக்கும். அப்படியானால் இந்த ஹதீஸில் நமக்கு என்ன விளங்குகிறது என்றால், தான் வளர்க்கக்கூடிய குழந்தை சாலிஹான குழந்தையாக இருக்க வேண்டும், நல்ல குழந்தையாக வளர்க்க வேண்டும், தனக்காக துஆ செய்யக்கூடிய குழந்தையாக வளர்க்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. எனவே அன்பானவர்களே, அமல் செய்வது என்பது, ஒரு வணக்கத்தை செய்வது என்பது அதைவிட மிக முக்கியமானது அதை கற்றுக்கொள்வது என்பது. அமல் செய்வதற்கு முன்பாக அதை முறையாக கற்றுக்கொள்வது என்பது மிக முக்கியமானது. இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களும் சிறந்த நாட்கள். அதில் 9 நாட்களும் ஒருவர் தொடர்ந்து நோன்பு வைக்கிறார் என்றால் எந்த விதமான தடையும் கிடையாது. அவராக விரும்பி அல் அமலு சாலிஹ், நல்ல காரியம் என்ற அடிப்படையிலே அந்த ஒரு அமலை அவர் செய்கிறார் என்றால் மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. 10வது நாள் பெருநாள், நோன்பு வைக்க முடியாது, நோன்பு வைக்கக்கூடாது. எனவே 9 நாட்களும் யாராவது நோன்பு நோற்க வேண்டும் என்று விரும்பினால் தாராளமாக நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். அதே சமயத்தில் அரஃபாவுடைய தினத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனா அல் மாதியா வல் பாக்கியா.
இந்த அரஃபாவுடைய நாளில் நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன், முன் சென்ற வருடம் பின்னால் வரக்கூடிய வருடம் அத்தனை சிறுபாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் இந்த நோன்பின் மூலமாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கின்றேன் என்று சொன்னார்கள். எனவே அரஃபாவுடைய நாளில் எல்லோரும் நோன்பு நோற்க வேண்டும், ஹஜ்ஜி செய்யாத மக்கள் என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நமக்கு எதுவெல்லாம் பயன் தருமோ அந்த விஷயத்திலே பேராசை கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக, உமக்கு எது பயன் தருமோ அதன் மீது பேராசை கொள் என்று சொன்னார்கள். எனவே எது நமக்கு பயன் தருமோ இம்மையிலும் மறுமையிலும் அதை நாம் பேராசை கொண்டு செயல்பட வேண்டும். அதே போல இந்த உலக வாழ்க்கையில சம்பாத்தியத்திற்காக பிழைப்பிற்காக நாம் ஒன்றை செய்வதாக இருந்தால் அது ஹலாலான முறையில் அமைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதுவே நாம் செய்யக்கூடிய நரகத்திற்கு நுழையக்கூடிய ஒரு காரியமாக அது மாறிவிடும். ஹராம் மிக்ஸாவினால் ஹராமான நம்முடைய செயல்பாடுகள், வியாபாரங்கள், பொருளாதாரங்கள் எல்லாம் அமையுமானால் அதுவே ஜஹன்னத்திற்கு, நரகத்திற்கு போகக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்பட்டுவிடும். அதிலிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, மிக முக்கியமான அமல்கள் ஒன்றுதான் துஆ. அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பது, நம்முடைய தேவைகளை கேட்பது, நம்முடைய பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து அவனிடத்திலே உதவி தேடுவது, பாவ மன்னிப்பு கோருவது. இந்த நாட்களில் இதை நாம் செய்ய வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய ஆலயமாம் காபத்துல்லாவை புனர்நிர்மாணம் செய்தார்கள். அவர்களும் அவர்களுடைய அருமை புதல்வர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், அவர்கள் இருவரும் சேர்ந்த துஆவை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சூரத்து இப்ராஹிம் என்ற அத்தியாயத்திலேயே நமக்கு அழகாக விவரிக்கிறான். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி துஆ செய்தார்கள்? ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. எனது இரட்சகனே, என்னை தொழுகையாளியாக நீ ஆக்கிவிடு, நான் தொழக்கூடிய தொழுகையை முறையாக நிலைநாட்டக்கூடியவனாக என்னை ஆக்கிவிடு, நான் மட்டுமல்ல என்னுடைய சந்ததிகளிலிருந்தும் உன்னை வணங்கக்கூடியவர்களாக யா அல்லாஹ் நீ ஆக்கிவிடு, யா அல்லாஹ் என்னுடைய துஆவை நீ அங்கீகரிப்பாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பல துஆக்களை, பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் கேட்டிருக்கிறார்கள். எனவே நாமும் இந்த நாட்களில் துஆக்களை அதிகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வகால ரப்புக்கும், உங்களுடைய ரப்பு கூறுகிறான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், நீங்கள் என்னை அழையுங்கள், என்னிடத்திலே கேளுங்கள், அஸ்தஜிபு லக்கும், நான் உங்களுக்கு பதில் தருகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே என்னுடைய வணக்கத்தை விட்டு எவர் பெருமையாக நடந்து கொள்கிறாரோ அவர் நஷ்டவாளியாக இருப்பார் என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு, மட்டுமல்ல, அவர் நரகத்திலே நிரந்தரமாக நுழைவார்கள் என்றும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறான். எனவே அல்லாஹுவிடத்திலே அதிகம் அதிகம் துஆக்கள் கேட்க வேண்டும். அன்பானவர்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய 10, 11, 12, 13 ஆகிய இந்த நாட்களில் அதிகம் அதிகம் அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய, அல்லாஹுவை அதிகம் அதிகம் புகழக்கூடிய நாட்களாக நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது, ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. எவர் ஒருவர் கடுகளவு ஒரு காரியத்தை செய்தாலும் அதற்குரிய கூலியை மாலை மறுமையிலே காண்பார். எவர் ஒருவர் கடுகளவு ஒரு தீமையை செய்தாலும் அதற்குரிய கூலியும் நாளை மறுமை நாளில் காண்பார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே நாம் செய்யக்கூடிய சின்ன அமலாக இருந்தாலும் பெரிய அமலாக இருந்தாலும் அதற்குரிய கூலி நிச்சயமாக மறுமையில் உண்டு என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த காலங்களில் நம்முடைய நன்மைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய சகோதரர்களை வெறுத்து ஒதுங்கி இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாசி லயால். ஒரு முஸ்லிமுக்கு ஆகாது தன்னுடைய சகோதரனை 3 நாட்களுக்கு மேலே ஒதுக்கி வெறுத்து இருப்பது என்பது. இருவரும் ஒரே இடத்திலே சந்திக்கிறார்கள், இவர் செல்கிறார், அவர் குறுக்கே வருகிறார். இந்த இருவரில் யார் முந்திக் கொண்டு சலாம் சொல்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹைருஹுமா அல்லதி யப்தஉ பிஸ்ஸலாம். அந்த இருவரில் சிறந்தவர் யாரு தெரியுமா? யாரு முந்திக் கொண்டு சலாம் சொல்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே 3 நாட்களுக்கு மேலாக நம்முடைய சகோதரர்களை வெறுத்து ஒதுங்கி இருக்கக்கூடாது, அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். நம்முடைய நன்மைகள் அங்கீகரிக்கப்படும். அதே போன்று குடும்ப உறவு முறைகளை மேற்கொள்ள வேண்டும், உறவினர்களை பிரிந்து இருக்கக்கூடாது. ஏனென்றால் உறவினர்களை பிரிந்து வாழ்பவர் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நேரங்களில், இந்த காலங்களில் அல்லாஹுவால் விருப்பப்படக்கூடிய உலக நாட்களிலே மிக சிறந்த நாட்களாக இருக்கக்கூடிய இந்த நாட்களை வசதியாக வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு நம்முடைய உறவினர்களோடு நாம் சண்டையிட்டு ஒதுங்கி இருந்தால் அவர்களோடு சலாம் சொல்லி சேர்ந்து வாழ வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய நன்மைகள் அங்கீகரிக்கப்படும் என்பதையும் மிக அழகான முறையில் ஹத்தீப் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அன்பானவர்களே, முக்கியமான நாள் நாளை அரஃபாவுடைய நாள். இந்த நாளில் நாம் நோன்பு நிச்சயமாக நாம் வைக்க வேண்டும். நம்முடைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போன்று அல்லாஹுவால் மிகச்சிறந்த நாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது யௌமுன் நஹர், அறுத்து பலியிடக்கூடிய நாள், பெருநாள் தினத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
எனவே அந்த பெருநாள் தினத்தை நாம் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும், மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும். அதே போன்று ஐயாமு தஷ்ரீக், பெருநாளுக்கு அடுத்த நாள் 11வது நாள், 12வது நாள், 13வது நாள், இதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது ஐயாமு அக்லின் வ ஷுர்பின், இந்த நாட்கள் சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய நாட்கள். எனவே அந்த நாட்கள் யாரும் நோன்பு வைக்கக்கூடாது. எனவே இப்படிப்பட்ட அந்த நாட்களை நாம் மதிக்க வேண்டும், கொண்டாட வேண்டும். அல்லாஹுவை அதிகம் அதிகம் வணக்கங்களில் நாம் ஈடுபட வேண்டும். அதே போன்று உலுஹையா என்று சொல்லக்கூடிய குர்பான் என்று சொல்வோமா இல்லையா, அந்த உலுஹையா என்ற வணக்கத்தையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். யாருக்கு முடியுமோ, யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர் கொடுக்கலாம். ஒட்டகமோ அல்லது ஆடோ அல்லது மாட்டில் ஏழுல ஒரு பங்காவது நாம் சேர்ந்த அந்த வணக்கத்தை நாம் செய்ய வேண்டும். யாருக்கு அது ஏழுமோ அவர்கள் செய்யலாம், இயலாதவர்கள் விட்டுவிடலாம். எனவே உலுஹையா என்பது சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய வணக்கம். எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் என்றால், அது ஷஆயிருல்லாஹ், அல்லாஹுடைய சின்னங்கள். அறுத்து பலியிடுவது என்பது அல்லாஹுடைய சின்னங்களில் உள்ளவை என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அல்லாஹு தஆலா வேற ஒன்றும் அல்லாஹ் எதிர்பார்க்கவில்லை. அதில் எதிர்பார்ப்பது நம்மிடமிருந்துள்ள தக்குவாவை தான் எதிர்பார்க்கிறான். லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அதனுடைய மாமிசங்களோ அதனுடைய இரத்தங்களோ அல்லாஹுவை அடையவே செய்யாது. மாறாக வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடமிருந்து அந்த தக்குவா அதுதான் அல்லாஹுவை போய் சென்றடையும். எனவே அப்படிப்பட்ட உலுஹையா அந்த நல்ல நீயத்தோடு இஹ்லாசோடு பெருமைக்காக ஊரிலே யாரும் கொடுக்கவில்லை, நான் ஒட்டகத்தை கொடுக்கிறேன், நான் 2 ஆட்டை கொடுக்கிறேன், 3 ஆட்டை கொடுக்கிறேன் என்றெல்லாம் இப்படி சொல்லி பெருமைக்காக நாம் செய்யக்கூடாது. கடன் வாங்கி இப்படி கஷ்டப்பட்டு அப்படி நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே யாருக்கு இயலுமோ அவர்கள் இந்த குர்பான் என்ற உலுஹையா என்ற அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் ஒமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், எவர் ஒருவர் அல்லாஹுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்துகிறாரோ அவர் கல்புல தக்வா இருக்கிறது என்பது வெளிப்படையாக அது காட்சி அளிக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே அதற்குரிய வாய்ப்புகள் இருந்தும் அந்த வணக்கத்தை நாம் மிஸ் பண்ணக்கூடாது. எனவே இதையும் நாம் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட இதை நற்செயல்களை செய்யக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இத்தோடு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.